நம்ம வீடுகள்ல பல்லி கத்துறத வச்சும் இல்லைன்னா பல்லி விழுறத வச்சும் நிறைய சகுனங்கள் பார்ப்போம் இல்லைங்களா? இந்த வழக்கமானது சங்க இலக்கிய காலத்துல இருந்தே நம்ம கிட்ட இருக்கு. மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, விலங்குகளும் கூட பல்லியினுடைய சகுனத்தை வைத்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதாக நற்றிணையில உக்கிர பெருவழுதி எழுதிய பாடல் ஒன்று நமக்கு சொல்கிறது. எய்முள் அன்ன பருமயிர் எருத்தின் செய்மேவல் சிறுகண் பன்றி ஓங்கு மலை வியன் புனம் படியர் வீங்கு பொறி நூலை நுழையும் பொழுதின் தாழாது பாங்கற் பக்கத்து பல்லி பட்டன மெல்ல மெல்ல பிறக்கே பெயர்ந்து தன் கல் அலை பள்ளி வதியும் நாடன். இந்த பாடல்ல முள்ளம்பன்றி போன்ற பருத்த மயிரினையும் சிறிய கண்களையும் உடைய ஒரு பன்றி வயல்ல நிறைய பயிர்கள் இருக்கும் இல்லையா, அதை மேயறதுக்காக போகலான்னு போகுது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பன்றியை பிடிக்கிறதுக்காக வயல்ல ஒரு எந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது, பொறி வச்சிருக்காங்க. அந்த பொறிக்குனுடைய வாயில்ல நுழைய போகுது பன்றி. அப்ப அங்க இருக்கிற ஒரு பல்லி கீச் கீச் கீச்சுன்னு ஒரு சத்தத்தை கொடுக்குது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் ஆஹா, இங்க போனா நம்ம மாட்டிப்போம், ஏதோ ஒரு துன்பம் நமக்கு வர இருக்கிறது, அதை இந்த பல்லி நமக்கு உணர்த்துகிறது என்று நினைத்து அப்படியே பின்னாடி மெல்ல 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 வந்து தன்னுடைய குகைக்குள்ள போய் தூங்குவதாக அமைகிறது இந்த பாடல். பாருங்க, மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகள் கூட பல்லியினுடைய சத்தத்தை வைத்து தனக்கு துன்பம் வரப்போகிறதா இல்லை என்றால் இன்பம் வரப்போகிறதா என்று கணிப்பதாக இந்த நற்றிணை பாடல் நமக்கு உணர்த்துகிறது.